Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 90s kids favourite arisi urundai தான் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டாகவும் வாயில் போட்டதும் அப்படியே கரையக்கூடிய இந்த arisi urundai வீட்டில் இருக்க வெறும் 2 பொருள் வச்சே செஞ்சிடலாம். ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய இந்த arisi urundai எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் சூடானதும் ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க. அதாவது சாப்பாட்டு அரிசி ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் அரிசி கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போது ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி கருகிடாமல் பார்த்துக்கோங்க. இது நல்லா சிவந்து வந்து இது நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். 6லேருந்து 7 நிமிஷம் எடுத்துக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா சிவந்து வந்து நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த பதத்துக்கு வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, நல்லா சிவந்திருக்கு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அரிசியை முழுமையாக ஆற வச்சிடுங்க. பாருங்கள், இப்போ அரிசி நல்லா ஆறி வந்திருக்கு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாருக்கு இந்த அரிசியை மாற்றிட்டு இதோட வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதோட சேர்த்துட்டு இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இனிப்புக்காக ஒரு கடாயில் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் டம்ளரில் வெல்லத்தை நல்லா அழுத்தி எடுத்திருக்கேன். ஏன்னா இனிப்பு அதிகமாக இருந்தால் arisi urundai ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒரு டம்ளர் வெல்லத்துக்கு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அரிசி வறுத்து எடுத்த அதே கடாயில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இனிப்பு கொஞ்சமாக எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இதோடவே நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கோம். இது சரியாக இருக்கும். இதை கரைச்சி வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருக்க அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை கிளறி எடுத்துக்கலாம். ஒரே நேரத்தில் சேர்த்துட வேண்டாம். ரவா உப்புமா செய்யும் போது என்ன செய்வோமோ அதே மாதிரி செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை ஒரு பக்கம் சேர்த்துட்டு ஒரு பக்கம் கிளறிட்டே இருங்க. ஒரேடியாகவும் சேர்த்துட வேண்டாம். கண்டிப்பாக ஸ்டவ்வும் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இல்லைன்னா அங்கங்கே கெட்டிகள் பட்டுடும், arisi urundai நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கிளறிட்டே இருக்கேன். கொஞ்சம் இப்போது தண்ணி பதத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நேரம் ஆக ஆக எல்லா தண்ணியும் இழுத்துட்டு இது நல்லா கெட்டி போட ஆரம்பிச்சிடும். சட்டுன்னு இது ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா கெட்டி போட்டுரும். இதை கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா. இப்போ கொஞ்சம் ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
இப்போ பாருங்கள், இது நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. நான் நான்ஸ்டிக் பேனில் தான் செய்கிறேன். அதனால் கொஞ்சம் ஒட்டாத பதத்துக்கு இது வர ஆரம்பிக்கும். பாருங்கள், ரவா உப்புமா எந்த பதத்துக்கு இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ இது பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்த உடனேவே இதை வெளியே எடுத்துகிட்டு ஆற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை சூடாகவே உருண்டை பிடிச்சிங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பச்சை தண்ணியில் கைகளை நனைச்சிட்டு கொஞ்சமாக எடுத்து இதை உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இது நல்லா சூடாக தான் இருக்குது. இதுக்கு இடையில் நான் ஒரு முழு தேங்காவை நல்லா துருகி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது தேங்காவோட வெள்ளை பகுதியை மட்டும் அழகாக துருகி எடுத்து வச்சுக்கோங்க. துருகி எடுத்து வச்ச தேங்காவை கொஞ்சமாக இதை உருண்டை பிடிச்சிட்டு இதுக்கு மேலே லேசாக இதை நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த உருண்டையை சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். நாங்கள் ஸ்கூல் படித்து முடிச்சுட்டு வரும்போது ஈவினிங்கில் ஒரு பாட்டி எங்களுக்கு இந்த ஒரு உருண்டையை 2 ரூபாய்க்கு விற்பாங்க. ஒரு 2-3 உருண்டை சாப்பிட்டாலே போதும், அப்படியே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இது எனக்கு தெரிஞ்சு இது ஏழைகளோட உணவுன்னு கூட சொல்லுவாங்க. வெறும் அரிசியும் வெல்லமும் இருந்தால் போதும், வயிறு நிரம்புற அளவுக்கு 2-3 உருண்டை சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெல்லமும் அரிசியும் இருந்தாலே போதும், ரொம்பவே சுவையான arisi urundai இதே மாதிரியே நீங்களும் ரெடி பண்ணிடலாம். சூடாக இருக்கும்போது நல்லா பச்சை தண்ணியில் கைகளை நனைச்சிட்டு இது போல் உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி தேங்காயில் பிரட்டி எடுத்திங்கன்னா arisi urundai ரெடி ஆகிடும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே ட்ரை பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends. Video பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ண மறக்காதீங்க. Bye friends.